ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
நானூற்றி ஐம்பத்தாறாவது ஓட்டு. இல்லையென நாணி உள்ளதின் மறாமல் எள்ளிளவீர் பகிரரை.
இல்லையென நாணி உள்ளதின் மறாமல் எள்ளில் அளவேனும் பகிராரை.
யௌவமென நாடி உய்வகையிலேனை எவ்வகையோ நாமும் கவியாக.
எவ்வமென நாடி உய்வகையிலேனை எவ்வகையோ நாமம் கவியாக.
சொல்ல அறியேன் எல்லை தெரியாத தொல்லை முதல் ஏதென்றுணரே நெய்.
சொல்ல எல்லை தெரியாத தொல்லை முதல் ஏதென்றுணரே.
தொய்யும் உடல் தேனும் பொய்யனை விடாது துய்ய கழலாள் திறமேதோ.
துய்யும் உடல் பேணும் பொய்யனை விடாது துய்ய கழலாளும் திறமேதோ. வல்ல அசுரர் மாட நல்ல சுரர் வாழ மையவரை வாதம் வடமோது. மையுலவு சோலை செய்ய குளிர்காரல் மலை வாழும் கொடி கோடி வெல்ல மயிலேறும் வல்ல குமரேச வெள்ளிலுடனேவும் புனையோனே. வெள்ளி மணி மாட மல்கு திருவீதி வெள்ளி நகர்மேவும் பெருமாளே. சொல்ல எல்லை தெரியாத தொல்லை முதல் ஏதென்றுணரே. கொய்யும் உடல் பேணும் பொய்யனை துய்ய கழலாடும் திறமேதோ வள்ளி நகர்மேவு பெருமாளே துய்ய கழலாடும் திறமேதோ.
பாடல் எண் நூற்றி இருபத்தி ஒன்பது.
இல்லை என நாணி என துவங்கும் வெள்ளிகர திருப்புகழ். இல்லை என நாணி உள்ளதின் மறாமல் எள்ளின் அளவேனும் பகிராரை. இல்லை என்று சொல்லுவதற்கே வெட்கப்பட்டு உள்ள பொருளளவுக்கு மறுக்காமல் ஒரு எள்ளின் அளவாவது பகிர்ந்து கொடுக்காதவர்களை எவ்வமென நாடி உய்வகையிலேனை எவ்வகையின் நாமம் கவியாக வெறுக்கத்தக்கவர்கள் என ஆய்ந்து அறிந்து பிழைக்கும் வழியில்லாத என்னை அல்லது கொடுக்காதவர்களிடம் என் துன்பத்தை எடுத்துக் கூற நாடிச் சென்று பிழைக்கும் வகை தெரியாத என்னை எந்த முறையினும் உன்னுடைய திருநாமங்களை பாடலாக அமைத்து சொல்ல அரியேனை எல்லை தெரியாத தொல்லை முதலேது என்று உணரேனே. சொல்லத் தெரியாத என்னை முடிவு எல்லை காண முடியாத பழைய மூலப்பொருள் இன்னது என்று உணராத என்னை தொய்யும் உடல் பேணும் பொய்யனை விடாது துய்ய கடலாளும் திறம் ஏதோ. தொய்யும் இளைத்து துவளும் இந்த உடம்பை விரும்பி போற்றும் பொய்யனாகிய என்னை புறக்கணித்து ஒதுக்கி விடாமல் பரிசுத்தமான உனது திருவடி ஆண்டருளும் வழி எதுவோ அறிகிலேன், வழி ஏதேனும் உண்டோ அறிகிலேன். வல் அசுரர் மாள நல்ல சுரர் வாழ மையவரை பாகம்பட மோது. வலிய அசுரர்கள் மாளவும் நல்ல தேவர்கள் வாழவும் மை அவரை குற்றம் உள்ளவர்களை அல்லது மையவரை குற்றமுள்ள கிரௌஞ்சகிரியை பாகம்பட கூறுபட்டு அழிய மோதின மையுலவு சோலை செய்ய குளிர் சாரல் வள்ளிமலை வாழும் கொடிக்கோவே. இருள் சூழ்ந்த சோலைகளையும் செவ்விய குளிர் வாய்ந்த மலைப்பக்கங்களையும் உடைய வள்ளிமலையிலே வாழ்ந்த கொடி போன்ற வள்ளியின் தலைவனே. வெல்லு மயிலேறு வல்ல குமரேசா வெள்ளில் உடன் நீபம் புனைவோனே. வெல்ல வல்ல மயிலில் ஏறுதல் வல்ல குமரேசனே, வெள்ளில் விழாத்தளிருடன் கடப்பமலரை அணிபவனே, வெள்ளி மணிமாட மல்கு திருவீதி வெள்ளி நகர்மேவும் பெருமாளே. வெண்ணிற அழகிய மாடங்கள் நிறைந்த அழகிய செல்வம் நிறைந்த வீதிகளை உடைய வெள்ளி நகரிலே வீற்றிருக்கும் பெருமாளே, பரிசுத்தமான உனது திருவடி ஆண்டருளும் வழி எதுவோ ஏதும் அருகிலேனே.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.